நடந்து நடந்து வெயிட்டிங் ஷெட்லேருந்து கீழே நடக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அம்மா வீட்டில் நாங்கள் இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து வெளிநாட்டில் வேலை செஞ்சாங்க. வீட்டில் நாங்கள் மூணு பேரும் பொம்பளை பிள்ளைங்கனாலுமே எங்கள் அப்பா வந்து மூணு பேருக்குமே கேட்டதை வாங்கி கொடுத்துருவாங்க. நமக்கு யாருமே இல்லைங்கும்போது இப்போ நாங்கள் பொம்பளை பிள்ளைங்க நாங்கள் தான் தனியாக போவோம். இவ்வளோ தூரம் இந்த காட்டு பகுதியில் போகிறீங்க, எங்களுக்கு பார்க்கவே பயமாக இருக்குது. ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது இதுலேருந்து எப்படி வெளியே வர்றது, ஒரு ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், யாரோட சப்போர்ட்டுமே இல்லாத ஒரு சுச்சுவேஷனாக இருக்கட்டும், அனாதைக்கு ஆண்டவன் துணைன்னு சொல்லுவாங்க. அது எங்களோட வாழ்க்கையில் ரொம்ப உண்மைங்க. ஹாய் மக்களே, குட் மார்னிங். கடைக்கு கிளம்பியாச்சு. நம்மளோட கூட கட்டஞ்சாயை இஞ்சி தட்டி போட்டு வச்சுருக்கேன், சோறு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நடந்தால் போன வண்டி இல்லை. நம்ம ஏரியா கிளைமேட் பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு. வெயில் லைட்டாக அடிக்குது, ஒரு சைடு அடிக்குது, ஒரு சைடு டார்க்காக இருக்குது. நம்ம எஸ்டேட்டில் கொழுந்தெல்லாம் சூப்பராக இருக்குங்க, நல்ல கொழுந்து. நேற்றுக்கு வந்து லாங் வீடியோ போட முடியல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நேற்று கார்த்திகையா இங்கே கம்பெனி லீவு, அதனால் என்னோடய கணவர் வீட்டில் இருந்தாங்களா, அவங்களே காலையில் ஸ்கூட்டியில் கொண்டு போய் கடையில் விட்டாங்க. சாயங்காலம் அவங்களே பிக்கப் பண்ணிட்டு வந்தாங்க. அதனால போகிற வழியில் வீடியோ எடுக்க முடியல. மூச்சு வாங்குது. நல்லா சாப்பிட்டேன். பீட்ரூட் குழம்பு, உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பிட்டேன்னா நடக்க முடியல. மணி பத்தாச்சு. வீட்டில் காலையில் எழுந்துச்சி வேலையெல்லாம் பார்த்துட்டு வீடியோ எடிட் பண்ணிவிட்டு வீடியோவெல்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு இன்ஸ்டா, யூடியூப், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் அப்லோட் பண்ணிவிட்டு கிளம்புறதுக்கு லேட் ஆயிடுது. அதுவும் இல்லாமல் ஒய்ஃபை ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, நெட்வொர்க் ரொம்ப மோசமாக இருக்குது, என்னன்னே தெரில. அதனால தான் லேட் ஆயிடுச்சு. இல்லைன்னா ஒம்பதே கால் ஒம்பதரைக்கெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருப்பேன். இன்றைக்கி பத்தாயிருச்சு. நடந்து நடந்து வெயிட்டிங் ஷெட்லேருந்து கீழே நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இது நம்மளோட மயில் ஸ்பாட். கிளைமேட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அங்கே எப்படி இருந்துச்சு, இங்கே எப்படி இருக்குன்னு. இங்கே உள்ள வெதரை மட்டும் நம்மளால் கணிக்கவே முடியாது. ஒரு சிலர் வந்து மெசேஜ்லேயும் சரி கமெண்ட்லேயும் சரி கேட்குறீங்க, அக்கா அடுத்த வாரம் மூணாரில் வெதர் எப்படி இருக்கும், அடுத்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்க இங்கே வந்து சேஞ்ச் ஆகும். அதனால சொல்லவே முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நான் டெய்லி நம்ம ஏரியா வெதரை வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நம்ம வீடியோஸ் வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரியும். நல்லா சாப்பிட்டாலும் இப்படி தான் நடக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
கூடை, இந்த கூடை வந்து எங்கள் அம்மா பின்னி கொடுத்தது. அம்மா வந்து நல்லா கூடை பண்ணுவாங்க. அதான் அந்த கூடையை நானே வச்சுருக்கேன். ஃப்ளாஸ்கில் கட்டன் சாயா இஞ்சி தட்டி போட்டு வச்சுருக்கேன். இந்த குளிருக்கு மழைக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. எங்கள் வீட்டில் நான் இருந்த வரைக்கும் என் அம்மா வீட்டில் நான் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முந்தைய எங்கள் அம்மா வீட்டில் நாங்கள் இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து வெளிநாட்டில் வேலை செஞ்சாங்க. அதனால ரொம்ப வசதியாக எங்களை வந்து வளர்த்தாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் மூணு பேரும் பொம்பளை பிள்ளைங்கனாலுமே எங்கள் அப்பா வந்து மூணு பேருக்குமே கேட்டதை வாங்கி கொடுத்துருவாங்க. எங்கள் அம்மா தான் எங்களை வளர்த்ததே. அப்பா வந்து வெளிநாட்டிலே இருந்தாங்களா, ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா மூணு வருஷத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி தான் ஊருக்கு வந்து வருவாங்க. அதனால அம்மா தான் எங்களை வளர்த்தாங்க. எங்களுக்கு அண்ணன் தம்பி இல்லை அப்படிங்கிறதுனால எங்கள் அம்மா வந்து ரொம்ப தைரியமாக வளர்த்துட்டாங்க. எப்படி சொல்றேன்னா, இப்போ ஒரு அண்ணன் தம்பி இருந்தால் ஒரு இடத்துக்கு போகணும்னா கூட்டிகிட்டு போவாங்க. அண்ணன் இருக்கான் அண்ணன் கூட போ, தம்பி இருக்கான் தம்பியை கூட்டிகிட்டு போன்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு யாருமே இல்லைங்கும்போது இப்போ நாங்கள் பொம்பளை பிள்ளைங்க நாங்கள் தான் தனியாக போவோம். எங்கள் அம்மா தைரியமாக அனுப்பிடும், போ ஒத்தையில் போயிட்டு வா, எங்கேனாலும் போயிட்டு வா, தைரியமாக போகணும்னு சொல்லி எங்கள் அம்மா வந்து தைரியமாக வளர்த்துட்டாங்க. அதனால தான் இவ்வளோ தைரியம். ஏன்னா நிறைய பேர் கமெண்டில் சொல்கிறீங்கல்ல, அக்கா ஒத்தையில் இவ்வளோ தூரம் இந்த காட்டு பகுதியில் போகிறீங்க, எங்களுக்கு பார்க்கவே பயமாக இருக்குது, மந்தி ஸ்பாட்டு யானை ஸ்பாட்டுன்றீங்க, எது ஒன்றுனா என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தைரியமாக வளர்த்தது எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா பொம்பளை பிள்ளைங்களை பயந்து பயந்து எங்கேயும் அனுப்பாமல் ரொம்ப செல்லம் கொடுத்து எங்கேனாலும் நம்மளே கூட்டிகிட்டு போயிட்டு அந்த மாதிரி வளர்க்காததுனால தான் நாங்கள் வந்து இவ்வளோ தைரியமாக இருக்கோம். நாங்கள் மூணு பேருமே எங்கள் வீட்டில் அப்படி தான். நானும் என் தங்கச்சிங்க அப்படி தான். எங்கேனாலும் நாங்கள் தனியாக போவோம். எங்கள் ஹஸ்பண்டை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். பெருசாக வந்து அவங்கள வந்து நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், தேட மாட்டோம். ஒரு வண்டி வருது, ஆட்டோ வருது. இப்போ எங்கள் வீ இப்போ என்னோடய ஹஸ்பண்டாக இருக்கட்டும், என் தங்கச்சிகளோட ஹஸ்பண்டாக இருக்கட்டும், மூணு பேருக்குமே நாங்கள் மூணு பேரும் தான் அவங்களுடைய பலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க மூணு பேருக்குமே எதுனாலும் நாங்கள் தான் சொல்லுவோம், இதை இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு. அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் எங்ககிட்ட கேட்டு தான் செய்வாங்க. நாங்களும் அவங்கள்ட்ட கேட்டு செய்வோம். இருந்தாலும் அவங்க சில நேரம் மனசு உடஞ்சி இருக்கும்போதோ ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது இது வந்து எப்படி வெளியே வர்றது, ஒரு ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், யாரோட சப்போர்ட்டுமே இல்லாத ஒரு சுச்சுவேஷனாக இருக்கட்டும், நாங்கள் தான் சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா எங்களுக்கு அண்ணன் தம்பி இல்லாதது எங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு சங்கடம் இருக்கோ அதே மாதிரி எங்கள் ஹஸ்பண்ட்ஸ்க்கும் ஒரு மச்சின மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அவங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் மூணு பேருமே பார்த்து பார்த்து செய்வோம். இப்போ என்னோட கணவர் வந்து கம்பெனியில் கேடிஹெச்பி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. எனக்கு அடுத்து உள்ள தங்கச்சியோட ஹஸ்பண்ட் வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்க. இன்னொரு தங்கச்சி, கடைசி தங்கச்சியோட வீட்டுக்காரங்க வந்து இராணுவத்தில் வேலை செய்கிறாங்க. அதனால மூணு பேருக்குமே நாங்கள் தான் பலம். எங்களை கேட்காம அவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க, அவங்கள கேட்காம நாங்களும் எதுவும் செய்ய மாட்டோம். எ- எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ என் அம்மா ஃபேமிலியாக இருக்கட்டும், என் அப்பா ஃபேமிலியாக இருக்கட்டும், எங்களுக்கு வந்து பெரிய சப்போர்ட்டெல்லாம் கிடையாது. பேக்ரவுண்ட்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. எங்ககிட்ட பெரிய சொத்து சுகமோ பணமோ நகை எதுவுமே கிடையாது. நாங்களாம் உண்டாக்குனது தான். அதனால எங்கள் நாங்கள் மூணு பேருமே அவங்க மனசு நோகாத மாதிரி நாங்கள் நடந்து நடந்துப்போம். வீட்டில் சண்டை போட்டால் கூட கோச்சிட்டு யாருமே அம்மா வீட்டுக்கு போக மாட்டோங்க. என்ன தான் அடித்து உருண்டாலும் சரி நாங்கள் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்போம். அந்த மாதிரி தான் எங்கள் ஃபேமிலி போய்கிட்டு இருக்கு. என் தங்கச்சிங்களுக்கு ஒன்றுனா என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க, எனக்கு ஒன்றுனா என் தங்கச்சிங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அவங்களுக்கு பெருசாக ஃபினான்ஷியலாக என்னால் சப்போர்ட் பண்ண முடியலனாலுமே அவங்க ரெண்டு பேருமே சப்போர்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து மந்தி ஸ்பாட்டுக்குள்ளே வந்தாச்சு. நடந்து நடந்து மந்தி ஸ்பாட். அனாதைக்கு ஆண்டவன் துணைன்னு சொல்லுவாங்க. அது எங்களோட வாழ்க்கையில் ரொம்ப உண்மைங்க. எங்களுக்கு பெருசாக யாரும் சப்போர்ட் கிடையாது. கடவுளோட சப்போர்ட்டு நிறையா இருக்குது, முருகரோட சப்போர்ட். அதனால யாருமே சப்போர்ட் இல்லைங்கிறதுனால தான் நமக்கு இவ்வளோ தைரியமும் தன்னம்பிக்கையும் வருது. சப்போர்ட்டுக்கு ஆள் இருந்தாங்கன்னு வைங்களேன், இந்த தைரியம் தன்னம்பிக்கை இதெல்லாம் வராது. ஒரு சோம்பேறியாக இருக்கும். நமக்கு தான் ஆள் இருக்கே சப்போர்ட்டுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்து வந்துடும். இப்போ நடந்து நடந்து இங்கே வந்தாச்சு. ஏ நம்ம யூடியூப் சேனலை பொறுத்த அளவுக்கு எங்களுடைய வாழ்க்கையை தான் நான் வீடியோவாக போட்டுட்ருக்கேன். அதனால டெய்லி என்னோடய லைஃப்பில் என்ன நடக்குதோ அதை தான் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கா, அங்கே கொஞ்சம் டார்க்காக இருந்துச்சா. குருவி நிறையா இருக்குங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான குருவிகள்லாம் இங்கே இருக்கும். இந்த சைட்லேயே பார்க்கலாம், அங்கனங்கன நிற்கும். எனக்கு சில சமயம் வரும்போது மனசு சரியில்லை, கஷ்டமாக இருந்துச்சுன்னு வைங்களேன், ஒயாமல் இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வருவேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இதை வந்து விடாமல் சொல்லிகிட்டே வருவேன். தூரமும் தெரியாது, நமக்கு கால் வலியும் இருக்காது, நம்ம வாட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி இல்லைனாலுமே எங்கள் மூணு பேருக்குமே கடவுள் ஒரு பெண் குழந்தையும் ஒரு ஆண் குழந்தையும் கொடுத்துருக்காங்க. அதுவே எங்களுக்கு மிகப்பெரிய சொத்தாக தான் நாங்கள் நினைக்கிறோம். முருகரோட அருளால் எங்கள் மூணு பேருக்குமே கடவுள் அந்த ஒரு குறையை வந்து வைக்கலைங்க. அதுக்கே நான் முதல்ல முருகருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். இப்போ கிட்ட வந்தாச்சு. தூரத்தில் ஒரு ஆட்டோ வருது. நடந்து நடந்து டேம் கிட்டே வந்துட்டேன். இதுக்கப்புறம் போய் கடையை ஓப்பன் பண்ண வேண்டியதுதான். ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டேம் கிட்ட வந்துட்டேன். குதிரை இருக்குது பார்த்தீங்களா? உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.